Rudraja, Uma, Sathya, Jayashree.
Tamil Nadu அரசு இந்த புதுமைப்பெண் திட்டம் மூலமாக இந்த முயற்சி எடுக்கின்றது. இதில் மாணவி செல்வங்களுக்கு எங்களோட வேண்டுகோள் ரெண்டு மூணு தான். ஒன்று, இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டு நல்ல கல்வி, தரமான கல்வி பெற்று உங்கள் கற்றல் திறனை மேம்படுத்தி நல்ல வேலை வாய்ப்புகள் பெற வேண்டும். நிறைய பேர் இப்போ வந்து பிஎஸ்சி லெவலில், பிஏ லெவலில் இருப்பீங்க. எம்எஸ்சிக்கு போகணும். நீங்கள் நிறைய பேர் எம்எஸ்சிக்கு போகணும். ரிஷிவந்தியம், kallakurichi, Thirukoilur இந்த பகுதிகள் எல்லாமே கொஞ்சம் பின்தங்கிய பகுதி. இங்கே வந்து பொருளாதார வளர்ச்சி இன்னும் இல்லை. எல்லாம் விவசாயத்தை நம்பி இருக்கிற பகுதிகள். தொழிற்பேட்டைகளோ தொழில் மையங்களோ தொழில் நிறுவனங்களோ கம்மியாக இருக்கின்றது. ஸோ பெரும்பாலும் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வெளி இடங்களில் கிடைக்கும். சென்னையில் இருக்கலாம், கோயம்புத்தூர் இருக்கலாம், சேலம் இருக்கலாம், ஈரோடு இருக்கலாம், வெளி மாநிலங்கள் கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பயன்படுத்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இது
1000 ரூபாய் திட்டத்தின் நோக்கம் என்ன? மாணவ செல்வங்களாகிய நாம் அனைவரும் கல்வி கனவோடு, அதாவது 12ஆம் வகுப்போடு நிறுத்திவிடாமல் கல்லூரி கனவை நினைவாக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த 1000 ரூபாய் திட்டம். மதிய உணவு திட்டத்தின் மூலமாவது கல்வி பயிலுங்கள் என்றார் அவர்கள். புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக கல்லூரி கனவை நிறைவாக்குங்கள் என்கிறார் இன்றைய நம் தமிழ்நாடு முதலமைச்சர். மேலும் 1000 ரூபாய் திட்டத்தின் மூலம் நாம் மாணவ செல்வங்களாகிய ஒவ்வொருவரும் சிறப்பான முறையில் பயன்பெற்று கல்லூரி வாழ்க்கை என்பது ஒரு விளைநிலமாக கொண்டு, புதுமை பெண் திட்டம் என்பதை ஒரு விதையாக கொண்டு மாணவ மாணவியர்களாகிய நாம் அனைவரும் அதை திறம்பட கற்று இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வருங்காலத்தில் சாதனை பெண் வரிசையில் இடம்பெற்றவர்களாக இடம் பிடிக்கவும், அப்பொழுது சாதனை பெண் திட்ட வரிசையில் இடம்பெற்று சாதனையாளர்களாக இதே வரிசையில் நான் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாகத்தான் இதன் மூலம் சாதனை படைத்தேன் என்று அனைவரும் வாழ்த்துரை வழங்குமாறு.